பயப்படாதே வழுக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வழுக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் அவர்கள் தொடும்படி உத்தரவு வாங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். சீஷர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கடலிலே அலையை கடந்து கெனேசரேத்து நாட்டில் வந்து சேர்ந்தார்கள். அப்பொழுது அங்கே இருந்த ஜனங்கள் அவரை அறிந்து கொண்டார்கள். இன்னும் அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லா தேசங்களிலும் இந்த செய்தியை அவர்கள் அனுப்பினார்கள். ஆகவே அநேக வியாதி உள்ளவர்களை அங்கே அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் அங்கே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் தொட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அதே நேரத்தில் எத்தனை பேர் அவரை தொட்டார்களோ அவர்கள் சுகமடைந்தார்கள். கேளுங்கள், அப்பொழுது பெறுவீர்கள். அவர்கள் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுவதற்கு அவர்கள் குனிய வேண்டியதாயிருந்தது. அவர் ஒரு வார்த்தை சொல்லுவதினாலே சுகமடைய முடியும் என்று அவர்கள் அறிந்த போதிலும், அல்லது அவர் தொடுவதினாலே சுகமடைந்து விடுவார்கள் என்று அறிந்திருந்தும், அவர்கள் அவருக்கு முன்பாக பணிந்து கொள்ள விரும்பினார்கள். அர்த்தம், அவர்கள் அவர் மேல் விசுவாசம் வைத்திருந்தார்கள். அது என்னவென்றால், அவர் தேவனிடத்திலிருந்து அவர்களுடைய இரட்சிப்புக்காக அனுப்பப்பட்டிருக்கிறார். ஆகவே அவர்கள் அவருக்கு முன்பாக மிக தாழ்மையோடு குனிந்தார்கள். அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுவது அவர்களுக்கு போதுமானதாயிருந்தது. யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் மேல் கிருபையினாலே தம் ரட்சிப்பை வெளிப்படுத்துகிறார். இன்னும் அவர்களை திருப்தி செய்கிறார். நீங்களும் மிக தாழ்மையோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் வர வேண்டும் என்று, இன்னும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், தம் வாழ்க்கையிலே திருப்தி அடைய வேண்டும் என்றும் உங்களுக்காக தேவனிடத்தில் இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.